வரலாற்றில் நீதி, தர்மம், மனிதாபிமானம் ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் அளித்த பல மன்னர்கள் இருந்துள்ளனர். அவர்களில் சிறந்தவராக மனுநீதி சோழன் குறிப்பிடத்தக்கவர். அவர் சோழ வம்சத்தை சேர்ந்த மன்னராக இருந்தார். நீதி என்பது வாழ்க்கையின் அடிப்படை என்று நம்பியவர் மனுநீதி சோழன். அவர் தன் மகனை பற்றிய வழக்கில் கூட பாரபட்சமின்றி நீதி வழங்கிய மா மன்னராக புகழ் பெற்றார். மனுநீதி சோழன் தனது நாட்டில் ஒவ்வொருவருக்கும் சமநீதி வழங்கும் நோக்கில் அரண்மனை வாசலில் ஒரு மணி கட்டியிருந்தார். யாருக்கேனும் துன்பம் ஏற்பட்டால் அந்த மணியை அடித்து மன்னரிடம் நேரடியாக தங்கள் குறை சம்பந்தமாக முறையீடு செய்யலாம். இவ்வாறு மனுநீதி சோழன் தனது குடிமக்கள் துன்பமின்றி வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆட்சி செய்தார். ஒரு நாள் ஒரு பசு தன் கன்றை இளவரசன் மனுநீதி சோழனின் மகன் வண்டி ஓட்டி வரும்போது கவனக்குறைவாக வண்டியால் ஏற்றி தன் கன்றை கொன்றுவிட்டார் என்று துயருற்ற அந்த பசு அரண்மனை வாசல் சென்று நீதிமணியை அடித்தது. நீதிமணியின் ஒலி கேட்டதும் விசாரணை செய்து விவரம் அறிந்தார் மன்னர். அதில் தன் மகனே குற்றவாளி என்பது உறுதியானதும் நீதிக்கு முன் எல்லோரும் சமம் என்ற நிலைப்பாட்டில் தன் மகனை தண்டனைக்கு உட்படுத்தினார் மனுநீதி சோழன். இச்செயல் உலகம் முழுவதும் நீதியின் உச்சகட்டம் என போற்றப்பட்டது. அவர் வழங்கிய நீதி அரசனுக்கு நெறி, நீதியின் இலக்கணம் என்பதை பிந்தைய தலைமுறைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும் என்பதால் நீதிமன்ற வளாகத்தில் சிலையாக நிற்கிறார் மனுநீதி சோழன். காட்டில் ஒரு பசு வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது பசுவை யானை வழிமறித்து, ஏன் இப்படி தலைதெறிக்க ஓடுற என்று கேட்டதாம். அதற்கு பசு சொன்னது, நம்ம அரசாங்கம் காட்டில் உள்ள எல்லா எருமைகளையும் பிடிக்கச் சொல்லி உத்தரவு போட்டிருக்கு, அதான் இப்படி ஓடுறேன். அதற்கு யானை கேட்டது, நீ பசுதானே, நீ எதுக்கு ஓடணும்? பசு பதில் சொன்னது, நான் பசு என்று எனக்கு தெரியும், உனக்கும் தெரியும். ஆனால் அரசாங்கம் பிடிச்சதுன்னா நான் எருமை இல்லை பசுதான் என்று நிரூபிக்க குறைஞ்சது 20 வருஷமாவது ஆகும் என்று பதில் சொல்லவும், இப்போ பசுவோடு சேர்ந்து யானையும் தலைதெறிக்க ஓடியதாம். ஆம், நீதி மன்னனை புகழ்வதல்ல, மன்னனே நீதியை புகழ வேண்டும்.